சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரு அற்புதமான தலையீத்து சினை கிடாரி விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. மாடு யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னா, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் மாடு பார்க்குறீங்க. ஸோ மாடு வந்து நல்ல மாடாகவும் இருக்கணும், ஒரு நல்ல கறவை திறன்லேயும் இருக்கணும், அதுக்கேற்ற கம்மி பட்ஜெட்லேயும் மாடு இருக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு ஊக்கமான கிடாரிங்க. அளவான உயரத்தில் நல்ல ஒரு அற்புதமான மடியமைப்பில் இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை ஒரு பத்து டு பதினைந்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல காம்பு அமைப்பு தான், நல்ல ஸ்பேஸில் இருக்குது, நல்ல ஒரு பொறுமையான மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. கம்மியான பட்ஜெட்டில் அளவான உயரத்தில் நல்ல ஒரு அற்புதமான கிடாரியாக விற்பனைக்காக இருக்குது. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். அப்படி என்ன விற்பனை விலை சொல்கிறாங்கன்னா, ரூபாய் முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். சுழி சுத்தத்தோடு இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாதுங்க. நன்றி.